கிளீன் ஸ்ரீலங்கா கேட்ட மாதிரி
எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா கேட்ட மாதிரி தான் எல்லாம் இருக்குது.
நீல வர்ணத்திலான YG 2558 இலக்கமுடைய போஸ்டர் ஆட்டோ.
4.20. நாங்கள் இப்போ 2 லட்சம் சொல்கிறோம். டயர் வயரிங்கள் எல்லாமே, சீட்டுகள் எல்லாம், கூட்டுகள் எல்லாமே புதுசு தான்.
எல்லாமே. சரி சரி.
பெயிண்ட்டு புதுசு.
ஆ ஆ
வை நம்பர் கொஞ்சம் பொடியல் வந்து இருக்கம் கூட, அதால் எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க.
ஆ
இன்ஜின் எல்லாம் நல்ல குவாலிட்டி, கொஞ்சம் நல்லா ஓடும்.
ரைட்.
இதுக்கு வந்து 7.50 சொல்கிறோம், கதைச்சு கொடுக்கலாம்.
ஆ ஆ
மற்றது என்னன்னு சொன்னால் லீஸ் வந்து 4.80 லீஸ் எடுக்கலாம். இது எல்லா ஆட்டோக்கும் இன்ஜின் வந்து 100% தருவோம் நாங்கள்.
ஆ ரைட் ரைட். 42,370 ஒன்று இருக்குது. இந்த பார்ட்டி பாக்ஸ் வந்து இலவசமாக கிடைச்சிருக்கு. சான் ஆ ஆ ஆ சான் போட்டு லக்கேஜ் போடல.
ஃபேன் புட்டியலாது, செட் பட்டியல் பூட்டியலாது, சும்மா பிளேனாக தான் இனி விற்கலாம் நாங்கள்.
Right right right. என்ன மாதிரி புது ஆட்டோக்கள் வந்து வருமா? வந்தால் என்ன மாதிரி விலைகள் இருக்கு?
வந்தாலும் விலை கூடத்தான் வரும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் அரியாலையில் நெடுங்குளத்தில் உள்ள சிந்துதகி வாகன விற்பனை நிலையத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள 5 ஆட்டோக்கள், ஒரு தும்பி பைக் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சிந்துதகி வாகன விற்பனை நிலையம் எங்கே இருக்குண்டா பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் A9 கண்டி வீதியில்
அரியாலையில் நெடுங்குளம் சந்தியில்.
இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள ஆட்டோக்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, லீசிங்லாம் இருக்கா, எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா. அண்ணா பேர்
திலீபன்.
எவ்வளோ நீங்கள் இந்த ஆட்டோ சேல்ஸ் செய்துட்டு வரீங்க?
10 வருஷத்துக்கு கூடவே
10 வருஷம் செய்துட்டு வரீங்க. கடை எவ்வளோ இருக்கு?
கடை இப்போ திறந்து இப்போ ஒரு 7 மாதம் தான்.
7 மாதம் இருக்கு. எண்டைக்கு வந்து எத்தனை நாலு ஆட்டோ இருக்கேண்ணே?
ஓ, 4 ஆட்டோ ஒரு மோட்டர் சைக்கிள் நிற்குது.
பார்த்தீங்கன்னா மோட்டே கொண்டு நிற்குது. Okay okay Okay.
KB சூட்டி motor cycle.
பார்த்தீங்கன்னா 2ஆம் மாதம் வந்து புதிய வாகனம் இறக்குமதி சொல்கிறேன். என்ன மாதிரி புது ஆட்டோக்கள் வந்து வருமா? வந்தால் என்ன மாதிரி விலைகள் இருக்கு?
வந்தாலும் விலை கூடத்தான் வரும்.
வேணாம்
பட்டி ஆட்டோ தான் வரும்.
இந்தியா நம்பர் வேணாம்.
ம்.
ஓகே. அது பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று முதல் நாள்ல பார்த்தீங்கன்னா கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு பகுதி இதாக வந்து வாகனங்களுக்குரிய அலங்காரங்கள் அதெல்லாம் வந்து காட்டப்படுது.
ஓ, அலங்க
உங்களோட ஆட்டோக்கள் எப்படி இருக்குது?
எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா கேட்ட மாதிரி தான் எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி தான் எல்லாம் இருக்குது. ஆகலும் ஃபுல்லாக சோடி என்ன இல்லை, நார்மல் சோடி
இப்போ என்ன அந்த நம்மளாம் வேண்டிய இது மட்டும் ஸ்டாண்டும் போடலாதோ? ஸ்டாண்டும் போடலாதோ?
ஒன்றும் முடியல.
ஸ்டாண்ட் போடலாதோ?
ஓ,
ஸ்டாண்ட் அதே போடலாம். ஸ்டாண்ட் ஆ ஆ ஆ ஸ்டாண்ட் லக்கேஜ் போடுறது ரைட் ரைட் ரைட்.
ஃபேன் புட்டியலாது, செட் பட்டியல் பூட்டியலாது, சும்மா பிளேனாக தான் இனி விற்கலாம் நாங்கள்.
ஸ்டாண்ட் போடுறது நல்ல இல்லை, லக்கேஜ் போடுறதுக்கெல்லாம் ஈஸி இல்லை.
லக்கேஜ் போடுறதுன்னு எல்லாம். ஆனால் அது புட்டியெல்லாம் தான் கலட்டுறாங்க.
ம் சரி சரி. பார்த்தீங்கன்னா கிளீன் ஸ்ரீலங்கா கேட்டு மாதிரியே 4 ஆட்டோ நிற்குது. அந்த வழி பார்த்தீங்கன்னா முதலாவது நீல வர்ணத்திலான YG 2558 இருக்க முடிய போஸ்டர் ஆட்டோ. எத்தனை மாட்டு?
இது 2011.
என்னது 11?
விலை 10.50 சொல்கிறோம், அதை வச்சு கொடுப்போம்.
ஆ ஓகே. உள்ள இன்டீரியர் எல்லாத்தையும் பார்ப்பேன் மேற்கண்டு முன் வளங்களை பாருங்க. எவ்வளோ நான் ஓடி மீட்டர்?
43,000.
42,370 ஓட்டம் இருக்குது. பார்த்தீங்களா பின்னுக்கும் சீட் வளங்கள் எல்லாமே இருக்குது. கூட்ஸ் எல்லாமே ஒரிஜினலாக கூட்ஸு வந்தவடியே அப்படி இருக்குது.
ஒரிஜினல் செட் பண்ணி இருக்கு.
செட் பட்டி எல்லாமே இருக்குது. இதுக்கு என்ன லீசிங் எல்லாமே இருக்குண்ணா?
லீசிங்கு வந்து 7 லட்சம் எடுக்கலாம். ஒரிஜினல் பெயிண்ட் தான், செகண்ட் ஓனர்.
ஆ எவ்வளோ நீங்கள் 10 நீங்கள்?
10.5.
10.5.
அதை வச்சு கொடுக்கலாம்.
ரைட்டு.
எல்லா ஆட்டோக்கும் இன்ஜின் வந்து 100% தருவோம் நாங்கள்.
ஆ ரைட்டு. இன்ஜின் வளம் நல்லாவே இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு அண்ணன் சொல்கிற விலை வந்து 10,50,000. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா விலை பேசி காய்ச்சி வாங்க முடியும்.
பை நம்பர் தான் எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க.
என்னத்துக்காண்டிண்ணா அப்படி?
வை நம்பர் கொஞ்சம் பொடியல் வந்து இருக்கம் கூட, அதால் எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க.
ஆ
இன்ஜின் எல்லாம் நல்ல குவாலிட்டி, கொஞ்சம் நல்லா ஓடும் கன காலத்துக்கு.
ரைட்.
இது மட்டும்தான் ஃபோர் ஸ்ட்ரோக் நிற்கிது, மற்றெல்லாம் டூ ஸ்ட்ரோக் தான் நிற்கிது.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் வந்து பச்சை ஆட்டோ விரும்புகிற கூட அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 பச்சை ஆட்டோ நிற்குது. பார்த்தீங்கன்னா அந்த வகையில் முதலாவது QD 5758 இருக்கக்கூடிய பச்சை வர்ண 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ. என்ன மாதிரி என்ன பஜாஜ் என்ன
இது வந்து 7.50 சொல்கிறோம்.
750.
செட்டுகள் பட்டி எல்லாமே இருக்குது.
ரைட்டு பாருங்க, உள் வளங்களை பாருங்க. ஓகேண்ணா, இதுக்கு என்ன சொல்றீங்க?
இதுக்கு வந்து 7.50 சொல்கிறோம், கதைச்சு கொடுக்கலாம்.
ஆ ஆ
மற்றது என்னென்னு சொன்னால் லீஸ் வந்து 4.80 லீஸ் எடுக்கலாம் இதுக்கு.
ரைட். அப்படின்னா கையில் 4 லட்சம் இருந்தாலே ஆட்டோ வாங்கிட்டு போகலாமே.
ஓ ஆட்டோ வாங்கி போகலாம்.
ஓகே. இதை விட நீங்கள் வந்து இப்போ ஒரு இது சொன்னீங்க, அதாவது தைப்பொங்கலை மட்டும் நீங்கள் ஒரு சிரமம் செய்ய போறீங்க, அது எப்படி சொல்லுங்க?
ஓ ஒரு ஆட்டோ வாங்குற ஆட்களுக்கு ஃப்ரீயாக பாக்ஸ் கொடுக்குறோம்.
ஆ party box.
ஓ பார்ட்டி பாக்ஸ் கொடுக்குறோம்.
Right right right. பார்த்தீங்கன்னா அதில் வந்து FM Bluetooth எல்லாம் கனெக்ட் பண்ணலாம்.
10 நாளைக்கு, இந்த பொங்கல் கழிஞ்சாலும் 10 நாளைக்கு
10 நாளைக்கு இந்த ஆ ரைட். என்ன பொங்கல் முடிஞ்சு 10 நாளைக்குமே இந்த ஆஃபர் இருக்கும்.
ஆஃபர் கொடுக்கும்.
ஓகே.
இந்த ஆட்டோ வந்து ஃபுல்லாகவே புது சாமான் போட்டு செய்த ஆட்டோ.
ஆ ரைட்டு.
ஓ ஓ 6ஆம் ஆண்டு வந்து பதிவு.
அது 2006ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா.
லீஸ் 4.80 எடுக்கலாம்.
ஆ ரைட்டா. பார்த்தீங்கன்னா QD 72 74 இருக்க ரைட்டு.
முழுக்க புது சாமான் போட்டு செய்யுது.
பார்த்தீங்கன்னா QD 72 74 இருக்க முடிய 2 ஸ்ட்ரோக் பச்சை வர்ண ஆட்டோ
டயர், வயரிங்கள் எல்லாமே, சீட்டுகள் எல்லாம், கூட்டுகள் எல்லாமே புதுசு தான்.
எல்லாமே. சரி சரி.
பெயிண்ட்டு புதுசு.
ஆ ஆ ஆ இது என்ன விலை சொல்கிறீங்க இது?
இது 8.50 சொல்கிறோம், கதைச்சி கொடுக்கலாம்.
ரைட். இதில் உள்ள நாலு ஆட்டோ பைக்குமே நீங்கள் வேணும்னா இப்போ அந்த பார்ட்டி பாக்ஸ் கொடுப்பீங்க என்ன?
ம், பாடி பாக்ஸ் கொடுப்போம்.
ரைட்.
அடுத்து ஹெச்னம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா HH 7252 இலக்கமுடைய பச்சை வேறுன டூ ஸ்டோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து நாங்கள் 6.50 சொல்கிறோம், கதைச்சி கொடுப்போம்.
ஆ
ஆனால் லீஸ் மட்டும் 4 3.30 எடுக்கலாம்.
ரைட் ரைட். பாருங்க, உள் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி முன்னில் பாருங்க. இதில் டயர் கண்டிஷன் என்ன மாதிரிண்ணா பாருங்க.
டயரெல்லாம் நல்லா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை வர்ணத்திலான YU 2658 இலக்கமுடைய ஃபோர் ஸ்டோக் ஆட்டோ. ஆனால் இது என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பதிவு?
2011.
11 பதிவு என்ன?
ம், இது அடித்த பெயின் ஃபுல்லாக
என்ன மாதிரி என்ன சொல்லுங்க. ஆ ரைட்டு.
ஒரிஜினல் பெயிண்டில் அடித்த பெயிண்ட்.
அடித்த பெயின்.
ஆ
ஆனால் 10 லட்சம் சொல்கிறோம், காய்ச்சி கொடுப்போம்.
ரைட். இந்த மாதிரி லீசிங்லாம் இருக்கா அதுக்கும்?
லீசிங் எல்லாம் இதுக்கு 7 ரூபா எடுக்கலாம்.
பாருங்க, உள்வாங்களை பாருங்க. பாருங்க, கொஞ்சம் சீட் வளங்கள்லாம் வேறு சீட் ஒன்று அடிச்சு நல்லா இருக்குது பாருங்க. சீட் வளங்கள் இங்கே முன்னுக்கு இதை பாருங்க.
கிலோமீட்டர் ஓடி இருக்கு 30.
பாருங்க, கூட்டெல்லாம் ஒரிஜினல் அப்படியே வந்த மாதிரி இருக்குது. சீட் மட்டும் நல்ல சீட்டாக மாற்றி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அதாவது டிவிஎஸ் இந்த தும்பின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும் என்ன தும்பி பைக்குன்னு சொல்றது.
ம்,
பார்த்தீங்கன்னா BBB 7621 இருக்கக்கூடிய டிவிஎஸ் சூப்பர் எக்ஸல். இது என்ன மாதிரிண்ணா?
இது கடையில் 4.50 புதுசு வந்து விற்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
4.20. நாங்கள் இப்போ 2 லட்சம் சொல்கிறோம்.
2 லட்சம்.
ம்,
ஓ நல்லா இதான் சீப்பு பாருங்க, நல்லா இது கூட நல்லா ரொம்ப நல்லா லோட்டில் நம்மளுக்குமே இது கூடுதலாக அந்த இந்தியாவில் வந்து விவசாயிகளின் தோழன்னு சொல்லி கூட இந்த பைக் தான் கூட அங்கே பாவிக்கிற கூட.
ஓ, லோடெல்லாம் உங்களுக்கு. ம் ம்,
எவ்வளோ வேலை செய்யும் பெட்ரோல் எல்லாம்?
பெட்ரோல் வேலை செய்யும்.
பெட்ரோல் 75 வேலை செய்யும்.
75 கிலோ.
உங்களுக்கு இதில் வந்து 4 ஆட்டோ காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த 4 ஆட்டோ நீங்கள் வாங்கினால், இந்த ஆட்டோக்கள் நீங்கள் வேணுங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அண்ணா வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பார்ட்டி பாக்ஸ், இந்த பார்ட்டி பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அதாவது இந்த மாதம் 25ஆம் தேதி வரையுமே இந்த ஆஃபர் இருக்கும்.
ம்
நீங்கள் வீட்டை வந்து ஆட்டோ வேணுங்கன்னு சொன்னால் இந்த பார்ட்டி பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால வந்து பென் டிரைவ், மெமரி கார்டு போடலாம், எஃப்எம் சகலமே இருக்குது. அது மாதிரி மெக்கும் இருக்குது. 3 ஹவர்ஸ். அதனால இது வந்து எங்கே கொண்டு நீங்கள் பார்ட்டி பண்ணலாம். இது வந்து இந்த சார்ஜ் வந்து 3 ஹவர்ஸ் நிற்கும். சரி, இந்த ஆட்டோக்கெல்லாம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட வேண்டுமெண்டா எப்படி தொடர்பு கொள்வது?
ம் இதில் நெடுங்குளஞ்சந்தியில் வந்து சின்னதாக்கி ஜாட்டுன்னு 2000 காட்டுவீங்க.
அப்படி நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா பார்த்து கதைக்கிறதுக்கு.
வாட்ஸ்அப் நம்பர் வந்து 077 86 68 486.
ஓகே.